ஓடி cricket lovers, warm welcome to all. Coimbatore 1.75 lakh டோர்னமெண்ட்டோட second round match யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Muni CC B Gopalapuram vs Sachin boys. இவங்க ரெண்டு பேர்த்துக்கான டாசஸ் இங்கே கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதில் வந்து சச்சின் பாய்ஸ் டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. முனி சிசிலேருந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்டில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் பிரதீப் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் அஜு. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பவுலர் பிரதீப் எடுத்து வந்திருக்காங்க. ரைட் ஆர்ம் பவுலர் ஓவர் the விக்கெட்லேருந்து. இந்த மேட்ச்சுக்கும் சேம் ஃபார்மெட் தான். 8 ஓவர் மேட்ச், 3 பால் ரெண்டு ரெண்டு ஓவர் போட்டுக்கலாம். 5 பாலர் யூஸ் பண்ணி ஆகணும். 4 ஃபீல்டர் இன்சைட் the circle இருக்கணும். Let's dive into the match. Here we go, first ball of the match, Pradeep to Pradeep. Sensible play. பவுன்சியாக வந்த பாலை டவுன் the ground போய் அட்ஜஸ்ட் பண்ணி டிஃபென்ஸ் போயிருக்காரு. இங்கே ஒன் பிச்சில் ஃபீல்டர் கை போயிருக்கு. இந்த பால் லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். குட் பால். இங்கே டிஃபென்ஸ் மட்டும் போயிருக்காரு. ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலில் ஒயிட்டில் மட்டுமே ஒரு ரன் வந்திருக்கு. மற்றபடி நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பால் பிரதீப். Ball number 3, good shot, chance for one. Goal போஸ்ட்டில் பட்டு அவே போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். பால் நம்பர் 4, குட் ஷாட். இங்கே நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு சிங்கிள். பேக் டு பேக் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணியிருக்காங்க முனி சிசி. லாஸ்ட் 2, பவுலர் கையில் பட்டு போயிருக்காவே. இங்கே ஒரு சிங்கிள். தொடர்ந்து 3 சிங்கிள் ஓடி இருக்காங்க Muni CC. Last ball of the first over. அங்கே இன்டு the பாடி. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over 4 for no loss ஆடி இருக்காங்க முனி சிசி. செகண்ட் ஓவர் போட நியூ பால் தரணி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. Ball number 1, Dharani to Pradeep. அந்த பால் ஃபுல்லாராக வந்தார். சான்ஸ் ஃபார் இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும்தான். Ball number 2, chance for இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும்தான் ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் இங்கே ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. ஈஸியாக 2 ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க Muni CC. Ball number 3, good ball. இங்கே ஃபுல்லராக வந்தார். இங்கே லாங் ஆனில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் த்ரீ பால் வரணும். Umpire call no ball signal வந்திருக்கு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒன் பிச்சில் ஃபீல்டு கை போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். Free hit ball, good ball. இங்கே விக்கெட்டில் ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. அங்கே மிஸ்ஃபீல்ட்னால ஈஸியாக 2 ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க முனி சிசி. லாஸ்ட் 2, இந்த பால் ஃபுல்லராக வந்தார். இங்கே பேட்டில் நிற்கிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு single. Last ball of the second over. ஷார்ட்டில் மிஸ்கனெக்ஷன். இங்கே ஒரு ஏஜ். இங்கே பேக் டு பேக் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணியிருக்காங்க முனிசிசி. இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the second over 15 for no loss ஆடி இருக்காங்க முனிசிசி. இங்கே தேர்ட் ஓவர் போட நியூ பால் பிரதீப் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர். பால் நம்பர் 1, இங்கே லோயர் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும்தான். Ball number 3, good shot, goes for huge one. இந்த இன்னிங்ஸில் வர ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் அஜு பேட்லேருந்து வந்திருக்கு. Umpire call no ball signal வேறு வந்திருக்கு. நெக்ஸ்ட் பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போகுது.
அங்கே தில் ஸ்கூப் சென்சிபிள் பிளே. இங்கே ஃபீல்டர்ஸ் எல்லாம் முன்னாடி இருந்ததுனால நீட்டாக ஃபுல் டாஸ் பாலை கீப்பர் தலைக்கு மேலே தூக்கி விட்டு ஒரு பவுண்டரியை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஃப்ரீ ஹிட் பால் நல்லா யூஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். இங்கே கடைசி ரெண்டு பாலில் மட்டுமே 11 ரன் வந்திருக்கு. Last two, good shot, chance for. இங்கே விக்கெட்டில் ரெண்டு ரனுக்காக அட்டம் பார்த்தா இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். Last ball of the third over. அந்த பால் ஃபுல்லராக வந்தார். சான்ஸ் ஃபார் குட் த்ரோ. இங்கே ஒரு single. At the end of the third over 29 for no loss ஆடி இருக்காங்க. ரன் ரேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் முனிசிசி. இப்போ கரண்ட் ரன் ரேட் 9.67இல் இருக்குது. இங்கே ஃபோர்த் ஓவர் போகிற நியூ பாலர் சோமு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. Left arm bowler over the விக்கெட்லேருந்து. Ball number 1, good ball. இங்கே லெக் கட் வேரியேஷன். இங்கே பீட்டன். பால் நம்பர் 2, பேட்டை நல்லா ஸ்லைஸ் பண்ணி விட்டுருக்காரு. இங்கே கேப்பில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு பவுண்டரி. நல்லா சென்சிபிளாக ப்ளே பண்ணார். பேட்ஸ்மேனுக்கு வித்து இருந்துச்சு, அதை யூஸ் பண்ணி ஒரு 4 ரன் எட் பண்ணுறாரு பேட்ஸ்மேன் பிரதீப். பால் நம்பர் 4, ஷார்ட்ல மிஸ் கனெக்ஷன். சான்ஸ் ஃபார் கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே சரிங்க கேட்சை டேக் பண்ணிட்டாங்க. இங்கே பிளட் நம்பர் 1 எடுக்கிறாங்க. இங்கே பிரதீப் 13 பால்ல 11 ரன் ஆடிந்தார். அவரோட விக்கெட் இங்கே லாஸ் பண்ணுறாங்க. அவரோட விக்கெட்டில் ஸ்ட்ரைக் நியூ பேட்ஸ்மேன் விக்னேஷ் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first one, good shot, chance for. சூப்பராக டேக் பண்ணியிருக்காருங்க. கவர்ஸ் இருந்து ஓடி வந்து டேக் பண்ணியிருக்காரு. இங்கே பேக் டு பேக் விக்கெட்ஸ் எடுத்து கொடுத்துருக்காரு சோமு. இங்கே நியூ பேட்ஸ்மேன் வந்த உடனே ஒரு பெரிய ஷாட்டுக்காக அட்டன் பண்ணி அவரோட விக்கெட்டை லாஸ் பண்ணுறாரு. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் மணி வந்திருக்காரு. இங்கே ஹேட்ரிக் பால். இந்த டோர்னமெண்ட்டோட ஃபர்ஸ்ட் ஹேட்ரிக் பாலாக இருப்பாருன்னு பார்த்தா இங்கே ஒயிட் ப்ளஸ் 4 போயிருக்கு. இங்கே ஒயிட் ப்ளஸ் 4 கிடச்சிருக்கு. இங்கே ஒரு லக்கி பவுண்டரினே சொல்லலாம். இந்த பால் கணக்கே இல்லாமல் 5 ரன் வந்திருக்கு. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். குட் ஷாட், கோஸ் ஃபார். இங்கே ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரி போயிருக்கு. இந்த பவுண்டரியோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. மணி சென்சிபிள் பிளேன்னு சொல்லலாம். அங்கே கேப்பை பார்த்து நல்லா பிக்கப் பண்ணி இங்கே ஒரு பவுண்டரி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. At the end of the fourth over 42 for no loss ஆடி இருக்காங்க முனிசிசி. இங்கே அஞ்சாவது ஓவர் போட நியூ பாலர் விக்கி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. Ball number 1, Vicky to Aju. இங்கே லோயர் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. லாங் ஆஃபில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. Ball number 2, Vicky to Mani. Good shot. இங்கே ஒன் பிச்சில் ஃபீல்ட் இருக்கு இப்போ இருக்குது. இங்கே பேக் டு பேக் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணியிருக்காங்க முனி சிசி. பால் நம்பர் 3, இந்த பால் ஃபுல்லராக வந்தார். சான்ஸ் ஃபார். இந்த பாலை பம்பரமாக சுத்த விட்டுட்டு ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க முனி சிசி. பால் நம்பர் 4, குட் பால். நல்லா லைன் அண்ட் லென்த்தில் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன். பால் நம்பர் 5, அங்கே ரிவர்ஸ் ஹிட்டில் கனெக்ட் பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார். இங்கே விக்கெட்டில் ஒரு ரன் விட்டாங்க. அங்கே ஒன் பிச்சில் டேக் பண்ணியிருக்காங்க. 2 ரன்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நல்ல fielding effort. Last ball of the fifth over.
அங்கே ஒரு நல்ல ஃப்ளிக் கேப்பை பார்த்து பிக்கப் பண்ணியிருக்காரு. இங்கே நல்லா சேவுங்க அங்கே ஃபீல்டர் பிரதீப்னு நினைக்கிறேன். இங்கே விக்கெட்டில் 2 ரன்ஸ் ஓடி இருக்காங்க. 2 ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கு நம்ம சேனல் சப்ப கூட தெரிவிச்சுக்கலாம். இந்த 2 ரன்னோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fifth over 49 for 2 ஆடி இருக்காங்க முனி சிசி. இங்கே ஆறாவது ஓவர் போட நியூ பால் பிரகாஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. Ball number 1 Prakash to Aju. Good shot, short of length delivery. அதுக்காக பனிஷ்மெண்ட்டை பார்க்குறோம். இங்கே புல் ஷாட்டில் ஒரு மேக்ஸிமம் எடுத்துறாரு பேட்ஸ்மேன் அஜு. ஃபர்ஸ்ட் பாலே பவுலருக்கு வார்ம் welcome கொடுத்துருக்காரு. இங்கே ஒரு 6 ரன் அவுட் டீம் ஸ்கோர் போர்டில் ஆட் பண்ணுறாரு அஜு. அவருக்கு லீட் பண்ணுறாரு ரெண்டாவது maximum. Ball number 2 good shot. இங்கே கேப்பில் போயிட்டுருக்கு. சான்ஸ் ஃபார் அங்கே நல்ல ஃபீல்டிங் விக்கி. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். Ball number 4 good shot, chance for இங்கே ஒன் பிச்சில் ஃபீல்டு கைக்கு போயிருக்கு. இங்கே பேக் டு பேக் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணியிருக்காங்க முனி சிசி. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். Good shot goes for mighty hit. இங்கே ஒரு மேக்ஸிமம் அஜு அவர் கிளியர் பண்ணுற மூணாவது மேக்ஸிமம். இந்த மேக்ஸிமமோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the sixth over 64 for 2 ஆடி இருக்காங்க முனி சிசி. இங்கே ஏழாவது ஓவர் போட பால் விக்கி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர் பால் நம்பர் 1. இங்கே நல்ல லெக் கட் வேரியேஷன். இங்கே பீட்டன். பால் நம்பர் 3 IH சூப்பராக சேவ் பண்ணியிருக்காரு கீப்பர் நவீன். இந்த பாலை ரன் எதுவும் இல்லை. தொடர்ந்து 3 பால் டாட் பால் போட்டிருக்காரு பால் விக்கி. பால் நம்பர் 4 இங்கே ஸ்லோ ரன் போட்டு பேட்ஸ்மேன் டிசீவ் பண்ணியிருக்காரு. இங்கே 4 பால் பீட்டன் ஆயிருக்காரு. 4 பால் எந்த ரன்னுமே போடாமல் நல்லா பிடிச்சி கொடுத்து போட்டிருக்காரு பவுலர் விக்கி. பால் நம்பர் 5 இங்கே சான்ஸ் ஃபார் கிரேட் டேக்கன்ங்க. இங்கே பால் நல்லா ஹைட்டில் போயிட்டு இருந்துச்சு. நல்லா ஜட்ஜ் பண்ணி பின்னாடி ஓடி போய் டேக் பண்ணியிருக்காரு. இங்கே தேர்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க முனிசிசி. 4 பால் டாட் பால் போட்டு பேட்ஸ்மேன் மேலே ப்ரெஷரை போட்டு அஞ்சாவது பாலை விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பால் விக்கி. ஆஃப்டர் விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கிங் நியூ பேட்ஸ்மேன் கௌதம் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் குட் பால். இங்கே டாட், இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் பண்ணுறாரு. மெய்டன் வித் விக்கெட் எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காரு பாலர் விக்கி. 2 ஓவர் போட்ட விக்கி 7 ரன் மட்டுமே கன்சீட் பண்ணி ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காரு. At the end of the seventh over 64 for 3 ஆடி இருக்காங்க முனிசிசி. இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பால் சோமு எடுத்துட்டு வந்துருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது over ball number 1 good shot goes for இங்கே ஓவர் லாங் ஆஃப்ல இங்கே ஒரு மேக்ஸிமம் அஜு அவர் கிளியர் பண்ணுற நாலாவது மேக்ஸிமம். 39 ரன்னோட ஸ்ட்ரைக்ல இருக்காரு. இன்னும் 11 ரன் அடிச்சாருன்னா அவரோட 50 பார்க்க முடியும். அதை பண்ண வாரம் பார்க்கலாம். பால் நம்பர் 2 இங்கே தில் ஸ்கூப்காக அட்டம் சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு பவுண்டரி. கடைசி 2 பால் மட்டுமே ஒரு 6 ஒரு 4னு 10 ரன் எடுத்துட்டு இருந்திருக்காரு. லாஸ்ட் ஓவரில் வர ரன்ஸ் எல்லாமே கோல்டன் ரன்ஸாக இருக்கும். அதை உணர்ந்து பண்ணிட்டு இருக்காரு batsman Aju. Ball number 3 அங்கே ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. லோயர் ஃபுல் டாஸாக சான்ஸ் ஃபார். அங்கே நல்ல ஃபீல்டிங். இங்கே ரெண்டு ரனுக்காக அட்டம் இருக்குது. இங்கே ஈஸியாக ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. Umpire call not out signal வந்திருக்கு. இங்கே டூ ரன்ஸ் இந்த பாலில். Ball number 4, chance for good taken. இங்கே ஃபோர்த் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க. அவுட் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கிங் நியூ பேட்ஸ்மேன் அருள் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first one, good shot. New batsman வந்த உடனே ஒரு டெரிஃபிக் ஷாட் மூலியமா மேக்ஸிமமாக கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. ஆறு ரன்னோட அவரோட அக்கௌண்ட் இங்கே ஓப்பன் பண்ணுறாரு. Beautiful sound of the bat. Last ball of the first innings, good fielding. இங்கே விக்கெட்டில் ஒரு பைஸில் ஒரு சிங்கிள் மட்டும்தான். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first innings Muni CCB 83 for 4 ஆடி இருக்காங்க. 84 ரன்ஸ் வந்து சச்சின் பாய்ஸ்க்கு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 48 பாலுக்கு 84 ரன் ஆடணும். ரெண்டு டீம் எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த இன்னிங்ஸில் வந்து எஸ்பெஷலி பேட்ஸ்மேன் அஜு மட்டும் 21 பால் 45 ரன் ஆடிந்தார். அதில் ரெண்டு பவுண்டரி, நாலு மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருந்தார். அவரோட எஃபர்ட்டுக்கு நம்ம சேனல் சார்பாக குடோஸாக தெரிவிச்சுக்கலாம். Stay tuned for second innings. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் 84 ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்டில் ரெண்டு பேட்ஸ்மேனும் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் ரிஷி இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் அசார் இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட பால் கண்ணன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Kannan to Rishi, ball number 1. அங்கே ஒரு flick, chance for on one பிச்சில் ஃபீல்டு கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். ரிஷி அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஆஃப் the மாதிரி போயிருக்காரு. நான் ஸ்ட்ரைக்கில் இருந்த அசார் இப்போ ஸ்ட்ரைக்கனுக்கு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first one, ball number 2. அங்கே க்ளீன் போல்டு. இந்த பால் ஃபுல்லராக எடுத்துகிட்டு வந்தார். நல்லா ஃபேஸி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இங்கே ஸ்டம்பை நாக் பண்ணியிருக்காரு பவுலர் கண்ணன். இங்கே அசார் அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலு விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. இங்கே பிளட் நம்பர் 1 எடுத்திருக்காங்க முனி சிசி. அவரோட விக்கெட்டில் ஸ்ட்ரைக் நியூ பேட்ஸ்மேன் சுகன் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே நீட்டாக டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாத்துறாங்க. சுகன் அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஆஃப் the mark போயிருக்காரு. Ball number 5, good shot. இங்கே நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே மேக்ஸிமம். இந்த இன்னிங்ஸில் வர ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் ரிஷி பேட்லேருந்து வந்திருக்கு. எக்ஸலன்ட் ஷாட். இங்கே ஒரு ஆறு ரன் ஆட் பண்ணுறாரு அவங்க டீம் ஸ்கோர் போர்டில். Last ball of the first over. இங்கே லோயர் ஃபுல் டாஸ். அதுக்கான பனிஷ்மெண்ட் பார்க்குறோம். இங்கே பேக் டு பேக் ரெண்டு மேக்ஸிமம் ரிஷி பேட்லேருந்து வந்திருக்கு. Excellent shot making with bat. இங்கே ஒரு ஆறு ரன் ஆட் பண்ணுறாரு.
At the end of the first over Sachin Boys 14 for 1 ஆடி இருக்காங்க. செகண்ட் ஓவர் போட மணி வந்திருக்காரு. ரைட் ஹேண்ட் பவுலர் அரௌண்ட் கார்ட்லேருந்து இங்கே ஃபர்ஸ்ட் பாலே டிஃபென்ஸ் போயிருக்காரு. இந்த பால் ரன் எதுவும் இல்லை, dot. Ball number 2. Good ball, good ஷாட்டும் கூட. இங்கே சென்சிபிள் பிளே. நல்ல ஸ்டாப். இங்கே விக்கெட்டில் மூணாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. Good running between the wickets. அங்கே ஒரு ரன் மட்டுமே சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு fielder. Ball number 3. Good shot, கேப்பை பார்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் வந்துட்டாங்க. இங்கே ஒரு single. Ball number 4. Good shot, goes for இங்கே ஃப்ளிக் மூலியமா ஒரு மேக்ஸிமமாக கன்வெர்ட் பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேன் சுகன். அவர் பேட் வந்து ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் பார்க்குறோம். Beautiful shot. Last 2. நல்லா கட் ஷாட். இங்கே கேப்பை பார்த்து பிக்கப் பண்ணியிருக்காரு. இங்கே பேக் டு பேக் ஒரு 6 ஒரு 4னு 10 ரன் எடுத்துட்டு வந்திருக்காரு. அன்ஸ்டாப்பபிளாக ஸ்கோர் போர்டை ஏற்றிட்டு இருக்காருன்னு சொல்லலாம் batsman Sugan. Last ball of the second over. Good shot. இங்கே ஃப்ளாட்டாக ஒரு பவுண்டரி எடுத்துட்டு வந்திருக்காரு. ஒன் பிச்சில் பவுண்டரி போயிருக்கு. At the end of the second over 32 for 1 ஆடி இருக்காங்க சச்சின் பாய்ஸ். இங்கே தேர்ட் ஓவர் போட பவுலர் பாலா இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் அரௌண்ட் கார்ட்லேருந்து ball number 1 Bala to Rishi. Good shot. இங்கே நேருக்கு நேரம் அடிச்சிருக்க. சான்ஸ் ஃபார் இங்கே மேக்ஸிமம் ரிஷி அவர் கிளியர் பண்ணுற மூணாவது மேக்ஸிமம். ஃபர்ஸ்ட் பால் 6 அடிச்சு பவுலிங் டீம் மேலே ப்ரெஷரை போட்டிருக்காரு Rishi, batsman Rishi. Good shot, goes for huge one. இங்கே ரெண்டு மேக்ஸிமம் எடுத்துட்டு இருந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் 6 போயிருந்துச்சு. அதை தொடர்ந்து ரெண்டு பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வந்தார். இந்த பாலை 6ஆக கன்வெர்ட் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன் ரிஷி. நாலாவது மேக்ஸிமம் கிளியர் பண்ணுறாரு. பால் நம்பர் 4. ஷார்ட்ல மிஸ் கனெக்ஷன், ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே ஒன் பிச்சில் தான் டேக் பண்ண முடிஞ்சுச்சு. இந்த பால்ல ஒரு சிங்கிள் மட்டும் தான் ஓடி இருக்காங்க. Ball number 5 Bala to Sugan. அவங்க க்ளீன் போல்டுங்க. பா ஃபுல் டாஸாக எடுத்துகிட்டு இருந்தார், ஃபேஸ் எடுத்துகிட்டு இருந்தார். ஸ்டம்பை நாக் பண்ணியிருக்காரு பவுலர் பாலா. இங்கே சுகன் 7 பால 18 ரன் ஆடிந்தார். 2 பவுண்டரி ஒரு சிக்ஸும் கிளியர் பண்ணியிருந்தார். அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. அவரோட wicket last strike new batsman Naveen வந்திருக்காரு. அவங்க டீமோட ஸ்கிப்பர்னே சொல்லலாம். Last ball of the third over. இங்கே 2 பவுன்ஸில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு single. At the end of the third over 54 for 2 ஆடி இருக்காங்க Sachin boys. Current run rate 18ல் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நாலாவது ஓவர் போட பவுலர் அருணை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. பால் நம்பர் 1.
அங்கே எட்ஜ், குட் டேக்கன். இங்கே கேப்டனோட விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் அருண். அருண் எதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காங்களோ அதை அவர் கரெக்டாக பண்ணியிருக்காரு. இங்கே பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். இங்கே தேர்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க சச்சின் பாய்ஸ். அவரோட விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் மதன் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன்னே இங்கே லாங் ஆஃப்ல ஒரு சிங்கிள் ஆடி ஆஃப் the mark போயிருக்காரு. Ball number 3, good shot. இங்கே கேப்பை பார்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு பவுண்ட்ரி. ரிஷி அவர் பேட்லேருந்து ஃபஸ்ட்டு 4 ரன் ஆட் பண்ணுறாரு. அவங்க டீம் ஸ்கோர் போர்டில் 37 ரன்னோட ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. Ball number 4, good shot, chance for maximum. Rishi ஆறாவது மேக்ஸிமம் கிளியர் பண்ணுறாரு. சென்சேஷனல் பேட்டிங் இன்னிங்ஸ் ஆடிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். டார்கெட் நோக்கி குயிக்காக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு அவங்க டீமை ரிஷி. Ball number 5, good shot. இங்கே கிரவுண்டடாக ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. Last ball of the fourth over, good shot. இங்கே ஒரு புல் ஷாட்டில் மேக்ஸிமம் எடுத்துட்டு வராரு batsman Madan. Excellent shot making with bat. இங்கே ஒரு 6 ரன் ஆட் பண்ணுறாரு. இந்த சிக்ஸோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே அஞ்சாவது ஓவர் போட பாலர் கண்ணனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர். இன்னும் 12 run more to win. Ball number 1, நல்ல லைன். இங்கே பீட்டன். 44 ரன்னோட ஸ்ட்ரைக்கில் இருக்காரு batsman Rishi. Ball number 2, good shot. இங்கே கேப்பை பார்த்து பிக்கப் பண்ணியிருக்காரு. இங்கே ஒன் பவுன்ஸில் பவுண்டரி போயிருக்கு. இன்னும் 8 ரன் மோர் டு வின். ரிஷி பற்றி சொல்லி ஆகணும். அவங்க டீமில் எல்லா விக்கெட்டும் போனதுக்கப்புறம் ஒரு போராளியாக நின்று அவங்க டீமை வின்னிங் மார்ஜினுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய பிளேயர். இந்த மேட்ச்லேயும் அதே மாதிரி பண்ணியிருக்காரு. Ball number 3, good shot, goes for கையிலேயே விழுந்திருக்கு. அன்ஃபார்ச்சுனேட்லி ரிஷி அவரோட விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. 48 ரன்னோட அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. அதில் 2 பவுண்டரிஸ், 6 மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருந்தாரு. இங்கே ஃபோர்த் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க Sachin boys. After the wicket loss ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் பிரதீப் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன், குட் ஷாட். இங்கே கேப்பில் தொட்டு விட்டுட்டு ஒரு single Aadi of the mark போயிருக்காரு. Last ball of the fifth over, edge. இங்கே எட்ஜில் ஒரு பவுண்டரி போயிருக்கு. இங்கே லக்கி பவுண்டரினே சொல்லலாம். இன்னும் 3 run more to win. At the end of the fifth over 81 for 4 ஆடி இருக்காங்க சச்சின் பாய்ஸ். இன்னும் ஆறாவது ஓவர் போட பால் முனி வந்திருந்தார். அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பால் இங்கே பீட்டனே இருந்தார். Ball number 2, இங்கே லெக் பாய். இந்த பாலில் ரன் எதுவும் இல்லை. Ball number 3, good shot. இங்கே ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் கிளியர் பண்ணியிருக்காரு. இங்கே ஒன் பவுன்ஸில் பவுண்டரி போயிருக்கு. இந்த பவுண்டரியோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க Sachin boys. Sachin boys 9 wicket வித்தியாசத்தை இந்த மேட்சை வின் பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்டு குவாலிஃபை ஆகிறாங்க. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இங்கே நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. பவுலிங்கில் நிறைய லூஸ் பால்ஸ் கொடுத்ததுனால இந்த மேட்ச் லாஸ் பண்ணுறாங்க முனி சிசி. இருந்தாலும் ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். Stay tuned for next round of matches.